மெக்கானிக் நண்பர்களுக்கெல்லாம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு என்ன அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஃப்ரீசரு, ஃப்ரிட்ஜு இதுலலாம் வந்து கேஸ் சார்ஜ் பண்ணிட்டு ஒரு மாதம் இல்லைன்னா வந்து ஒரு வாரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா லீக் ஆகும். வந்து ரொம்ப சின்ன சின்ன லீக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரீசரில் ரொம்ப சின்ன சின்ன லீக்காக இருக்கும். ஃப்ரீசருக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூலிங் கம்மியாகும், இல்லைன்னா சின்னதாக கூலிங் வந்துக்கிட்டே இருக்கும். எத்தனை தடவை சர்வீஸ் பண்ணாலுமே வந்து அந்த கம்ப்ளைண்ட் வந்து சரியாகாது. ஸோ இதுக்கு வந்து அந்த ஃப்ரீசரு ஃப்ரிட்ஜு கம்ப்ளைண்ட்டை வந்து எப்படி பார்க்குறது அப்படின்னு, எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ஃப்ரீசரை வந்து இப்போ தனியாக வந்து எடுத்தாச்சு. ஸோ வந்து சின்னதாக வந்து மைன்யூட்டாக லீக் இருக்குது. அது வந்து எப்படி வந்து ஏரை வந்து ப்ரெஷர் பண்ணி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். ஸோ வந்து இந்த ரெண்டு எண்டையுமே வந்து ஒன் சைடாக கட் பண்ணி விட்டாச்சு. இன்னொரு சைடில் வந்து இந்த மாதிரி கப்ளர் ரெடி பண்ணி கேஜ் மாட்டியாச்சு. எப்போதுமே வந்து சார்ஜிங் நிப்பில் தான் வச்சு மாட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கப்ளர் இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் மாட்டிக்கலாம். மாட்டியாச்சு. ஸோ அந்த சைடில் இன்னொரு சைடு கேஜை கனெக்ட் பண்ணிட்டோம். ஸோ இந்த கம்ப்ரஸர் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எப்படி அப்படின்னா வந்து ஒரு ஃப்ரிட்ஜு கம்ப்ரஸர் எடுத்து இந்த ரெண்டு சைடும் இந்த மாதிரி சார்ஜிங் நிப்பில் போட்டு மாட்டி வச்சுருக்கோம். இதில் இப்போ வந்து கேஜை மாட்டிக்கிறோம். கேஜை மாட்டியாச்சு. ஸோ முக்கியமாக வந்து கேஜை வந்து ஓப்பனில் வச்சுக்கிறணும். க்ளோஸில் இருந்துச்சு அப்படின்னா வந்து சில நேரம் ஓஸ் வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, மறந்து போய். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஷர் ஆகுது, உங்களுக்கு தெரியும். ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணும்போது ப்ரெஷர் ஆக தெரியும். ஸோ இந்த சைடு நல்லா ப்ரெஷர் வருது. இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த இடத்துல மைன்யூட்டாக லீக் ஆகுது நம்மளுக்கு தெரியும். இந்த லீக் ஆகும். ஆனால் அந்த இடத்துல வந்து டேமேஜ் எதுவுமே இல்லை. ஆனால் வந்து மைன்யூட்டாக லீக் ஆகுது. ஸோ இப்படி தான் வந்து ஃப்ரீசரை கண்டுபிடிக்கலாம். இதுக்கு வந்து சொல்யூஷன் என்ன அப்படின்னா அந்த ஃப்ரீசரவே ஃபுல்லாகவே வந்து மாற்ற தான் செய்யணும், வேறு வழியே இல்லை. ஸோ இப்போ நம்ம மாற்றும் போது உங்களுக்கு நான் வந்து அடுத்து நெக்ஸ்ட் உள்ள வீடியோவில் காட்டுறேன்.